நம்ம வாழ்க்கையில் நாம் யாராவது ஒருத்தங்களுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுவோம். அவங்களுக்கு பிடிச்சது, அவங்களுக்கு பிடிக்காதது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்காகவே எல்லாமே செய்வோம். ஒரு சில நேரம் நம்மளை பற்றி கூட யோசிக்காமல் அவங்களுக்காகவே யோசித்து அவங்களுக்காகவே எல்லாமே செய்வோம். இதை கொஞ்சம் பேர் தாங்க புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. நாம் செய்கிறதுலையுமே இருக்கக்கூடிய குறைய மட்டும்தான் பார்க்குறாங்க. இது வீட்டில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் கூட நடக்கலாம். அது உங்கள் எம்டியாக கூட இருக்கலாம், இல்லை மேனேஜராக இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ தான் பொறுப்பாக வேலை பார்த்தாலும் அதுலேயும் ஒரு குறை தான் கண்டுபிடிப்பாங்க. உங்களை பாராட்டணும்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை என்றைக்குமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இந்த கதை. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. ஒரு நாய் மளிகை கடைக்கு வந்துச்சு. அந்த மளிகை கடைக்காரர் விரட்டி விட்டார். திரும்ப திரும்ப அந்த நாய் கடைக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா பெரிய தொல்லையாக போச்சுன்னு கடைக்குள்ளே உட்காந்துருந்தவர் வெளியே வந்து எட்டி பார்த்தாரு. வெளியே வந்து எட்டி பார்த்தா அந்த நாயோட வாயில் ஒரு சீட்டும் பணமும் இருந்துச்சு. கடைக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த சீட்டை எடுத்து பார்த்தா அதில் ஜாமான் வாங்குறதுக்கான லிஸ்ட் இருந்துச்சு. உடனே அந்த சீட்டில் உள்ள ஜாமான்லாம் எடுத்து அந்த நாய் கொண்டு வந்த பையிலேயே போட்டு மீதி பணத்தையும் அதே பையில் வச்சுட்டு அந்த நாயோட கழுத்தில் மாட்டி விட்டார். நாய் திரும்ப நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. கடைக்காரருக்கு சுவாரஸ்யம் தாங்கலை. யார் இப்படி நாயை வந்து கடைக்கு அனுப்பியிருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த நாய்க்கு பின்னாடி இவர் நடக்க ஆரம்பித்தார். அந்த நாய் தெருவை தாண்டி மெயின் ரோடுக்கு வந்துச்சு. அப்போ அங்கே ரெட் சிக்னல் போட்டிருந்தாங்க. அதனால நாய் ரோடை கிராஸ் பண்ணாமல் அப்படியே நின்றுச்சு. க்ரீன் லைட் விழுந்தோடனே ரோடை கிராஸ் பண்ணுச்சு. இதெல்லாம் பார்த்த கடைக்காரருக்கு இன்னுமே ஆச்சரியம் அதிகமாச்சு. எப்படியும் அந்த ஓனர்கிட்ட பேசிட்டு தான் வரணும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த நாய் பின்னாடியே நடக்க ஆரம்பித்தார். அடுத்ததாக அந்த நாய் பஸ் ஸ்டாப்பில் நின்றுச்சு. ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கான பஸ்ஸு வந்தோடனே அந்த பஸ்ஸில் ஏறுச்சு. கண்டக்டரும் நாய் வாயில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு டிக்கெட்டும் போட்டு கொடுத்தாரு. 2 ஸ்டாப் தாண்டி நாய் பஸ்லேருந்து இறங்குச்சு. கடைக்காரரும் அதோட பின்னாடியே இறங்கினார். நாய் ஒரு தெருவை தாண்டி ஒரு வீட்டோட முன்னாடி நின்று கதவை தட்டுச்சு. கதவை திறந்து ஒரு ஆள் வெளியே வந்தார். அந்த ஆள் நாயோட கழுத்தில் இருந்த பையை கலட்டிட்டு நாயை அடித்தார். கடைக்காரருக்கு ஆத்திரம் தாங்கலை. வேகமாக ஓடி போய், நிறுத்துங்க, ஏன் அடிக்கிறீங்க? அது எவ்வளோ பொறுப்பாக கடைக்கு போயிட்டு சிக்னலெல்லாம் மதித்து பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு வருது, அதை போய் அடிக்கிறீங்களே அப்படின்னு கடைக்காரர் கேட்டார். அதுக்கு அந்த ஆள் சொன்னார், வீட்டு சாவி எடுத்துகிட்டு போகாமல் வந்துட்டு கதவை தட்டுது பாருங்க, இந்த நாய்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அப்படின்னு சொன்னாருங்க. இந்த மாதிரி தாங்க நாம் வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நாம் வாழக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நாம் எவ்வளோதான் பொறுப்பாக இருந்தாலும் ஒரு சிலரை நம்மளால் என்றைக்குமே திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்கள் கடமையை நீங்கள் எப்பயும் போல் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.